நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் நரேஷ்குமார் பேசுகிறேங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தால் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா உடுமலை டு பல்லடம் ரோடு பெரியவெட்டியிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. இந்த ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இது ஜல்லி போட்டாங்க, இனி தார் ரோடு ஓட்டுருவாங்க. இதுதான் அந்த பூமிக்கு சேர்ந்த கிணறுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குட்டை, அதனால பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி மேலால் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, 2 போரு எல்லாமே இருக்குதுங்க. பூமி ஏரியா எவ்வளோன்னு பார்த்துட்டிங்கன்னா 5 ஏக்கர் இருக்குதுங்க. ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்கு உங்களுக்கு. இதுதான் அந்த பூமிங்க. ஃபுல்லாக தென்னை மரம் தானுங்க. தென்னை மரத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 12 வயசு தான் இருக்குங்க. ஒரு பூமி சுற்றி கம்பி வேலி போட்டாங்க. பூமி சுற்றி கம்பி வேலி, பூமிக்குள்ளே வர்ற தடம் எல்லாமே போட்டு வச்சிருக்கிறாங்க. 5 ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா 45 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து உட்காந்து பேசுனா குறைச்சி பேசிக்கலாங்க. இது பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9994639424. நன்றி, வணக்கம்.